Hello friends, நம்ம ஏழாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணிலாம் ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இல்பொருள் உவமையணி. உவமையணிலே ரொம்ப ரொம்ப ஈஸியானது இதுதான், பார்க்கலாம். மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காலை கொம்பு முளைத்த குதிரை போல் பாய்ந்து வந்தது. இப்போது இங்கே பொன்மழை பொழிந்தது போல்னா என்ன? பொண்ணா என்ன சொல்கிறாங்க? தங்கத்தை மீன் பண்ணுறாங்க. தங்க மழை எங்கேயாச்சும் பெய்யுமா? பெய்யாது. ஸோ தங்க மழை பெய்யவே பெய்யாது. கொம்பு முளைத்த குதிரை போல், குதிரைக்கு எங்கேயாவது கொம்பு இருக்குமா? இருக்காது. ஸோ இது ரெண்டுமே இல்லை. ஆனால் அதை தான் இங்கே ஓமையாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இல்லாத ஒரு பொருளை ஓமையாக பயன்படுத்துவது இல்பொருள் உவமையணி. புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுட்டாலே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். பொன்மலை பொழிந்தது போதும் நமக்கு கிடையாது, கொம்பு முளைத்த குதிரையும் இங்கே கிடையாது. ஆனால் அதான் இங்கே உண்மையாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுதான் வந்து இல்பொருள் உவமையணி. இதோட நமக்கு ஏழாம் வகுப்பு டேர்ம் 3 இயல் 1 முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது ஏழாம் வகுப்பு டேர்ம் 3 இயல் 3 பார்க்கலாம்.